டேய் லக்கா, மரத்தை வெட்டுறதை நிறுத்துடா.
டேய் லக்கா, மரத்தை வெட்டுறத நிறுத்துறா.
உன்னை நாங்க சும்மா விட மாட்டோம்.
அடே, நான் இதை வெட்டியே தீருவேன்டா.
இப்படியே பண்ணிக்கிட்டே இரு. டேய் லக்கா, நில்லு, ஓடாத, நில்லுடா.
இவ்வளவு தைரியம் இருந்தா நீ நில்லுடான்னு சொல்றேன்ல. அவன் நமக்கு பயந்து ஓடி போயிட்டான்.
ஓ, நூல் இழையில தப்பிச்சிட்டா. ஹலோ, நான் லக்கா பேசுறேன்.
டேய் லக்கா, இன்னைக்கு சண்டே ஆயிடுச்சு. நீ வெள்ளிக்கிழமை கொடுக்க வேண்டிய மரத்தை இன்னும் கொடுக்கல. என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் முதலாளி. உண்மையை சொல்லணும்னா அந்த முட்டா கரடிங்க திரும்பவும் என் வழியில குறுக்க வந்துருதுங்க. எப்பவும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு என்னைய ரொம்ப கஷ்டப்படுத்துங்க ஐயா. மன்னிச்சிருங்க, என்னைய மன்னிச்சிருங்க ஐயா.
திரும்பவும் அதே கதை சொல்றியா? சரி, உனக்கு அந்த கரடிங்கள் கிட்ட இருந்து நிரந்தரமான ஒரு முடிவை நான் கட்டுறேன். இப்பவே உனக்கு ஒரு விசேஷமான டிராப்பரை அனுப்புறேன். இந்த தடவை நீ சொதப்பாம இரு, சரியா? அப்புறம் இதுக்கான பணத்தை நான் உன் சம்பளத்துல இருந்து புடிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, உங்களோட நம்பிக்கையை காப்பாத்துவேன்.
சார், உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு, வாங்கிக்கோங்க.
இவ்வளவு சீக்கிரம் வந்துருத்தா? ஆஹா, வாவு, பிரமாதம்.
இந்தாங்க சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. சரிடி, போயிட்டு வா.
ஓகே.
எனக்கு புது புது கேஜெட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். இதுதான் என்னைய இன்னமும் இளமையா வச்சிருக்கு. வாவ், இது பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. ஓகே, இப்போ நாம இதை எதுல வச்சு பார்க்கறது? கன்னத்துல வச்சுக்கலாம். இது வேலை செய்யுது. இது எப்படி சூப்பரான கேஜெட்டு. ஆனா இதை கொண்டு போய் அந்த கரடிக மேல எப்படி ஓட்டுறதுன்னு தான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நல்ல வேலையா நான் இந்த தண்ணி ட்ரம்ம பார்த்து பத்திரமா வச்சிருந்தேன். அந்த கரடிகை கிட்ட இருந்து ஒளியறதுக்கு இதை விட நல்ல வழி இருக்காது. அந்த நாத்தம் முடிச்ச கரடிகை ரெண்டும் எங்க போச்சு? ஓ, அங்க இருக்கா? வேலை முடிஞ்சிரும். இதுல இருந்து வெளியில பாக்குறதுக்கு நான் எதிரியாவது ஓட்ட போட்டு வச்சிருந்துருக்கணுமே. நான் இப்ப எங்க இருக்குன்னே தெரியலையே.
என்ன சத்தம் அது? ஒண்ணும் இல்ல போல.
இப்போ தெரியுதுடா.
இது என்ன ரொம்ப மென்மையா இருக்கு, நல்லாவும் இருக்கு. எங்க போச்சு?
சரி, இப்ப நாம இதை எங்கிட்டு ஓட்டுறது? இதை இவங்க எடுக்க முடியாத இடத்த பார்த்து ஓட்டணும். கிடைச்சிடுச்சு. இவங்க முதுகுல ஒட்டிடுவோம். ஆஹா, என்ன இது? நான் இதுல இருந்து கையை வெளியே நீட்ட ஓட்ட போட மறந்துட்டேனே. ஐயோ, அதை விட்டு தள்ளுறான்.
ஐயோ ஆண்டவா, இப்போ நான் என்ன பண்றது? என்னால தள்ள முடியலையே. ஆஹா போச்சு என்னோட ஷூவு.
இது என்ன நாத்தம்?
நல்லா கேட்டுச்சு. ஏதோ உருண்டு போன மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
வேலை முடிஞ்சது இல்ல?
அங்கதான்டா வா.
இந்த சத்தத்துக்கு அர்த்தம் அவங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க. பிரமாதம்.
இது என்ன?
அட என்னடா இது? ஏ சின்னவனே, இங்க இருந்து தானே அந்த சத்தம் கேட்டுச்சு. உனக்கும் கேட்டுச்சுல்ல? இது ரொம்ப விசித்திரமால இருக்கு. இல்லையே.
இல்ல.
டேய் தம்பி, சத்தம் இப்ப அந்த பக்கத்துல இருந்து வருது.
அதுக்கு திரும்ப வருதுங்களா? இதை பார்க்கும்போது கண்ணாமூச்சி விளையாடுற மாதிரியே இருக்கு.
இங்கேயும் இல்ல.
அந்த பக்கம் இல்ல, இரு அங்க.
என் கதை முடிஞ்சதுடா. நான் இனிமே என்னால முடியாது.
ஆஹா, இதுங்க இப்போ ஓய்வெடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
என்ன விசித்திரமா இருக்கு. அவன் எப்பவும் நமக்கு முன்னாடியே தப்பிச்சிடறானே.
எப்படின்னே தெரியல. ஆனா இப்ப என் முதுகுல அரிக்கிற மாதிரியே இருக்குடா.
அட, இது என்னது?
எங்க காட்டு நான் பாக்குறேன்.
இது எங்க இருந்து வந்தது?
அது என் முதுகுல இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? டேய் தம்பி, என் முதுகுலையும் இருக்கான்னு பாரு.
இருக்கு, இதோ பாருங்க.
என்னது இது? பாத்தியா, என் சந்தேகம் சரியா தான் இருந்திருக்கு. இப்ப புரியுது, இது அந்த விக்கு தான் நம்ம முதுகுல ஒட்டிருக்கான்னு நினைக்கிறேன். இது அநேகமா நம்மள ட்ராக் பண்றதுக்காக நினைக்கிறேன்டா. வாடா, அந்த விக்கு பயலுக்கு நம்ம ஒரு பாடம் கத்துக் கொடுக்கலாம். வா போலாம்.
இந்த கேஜெட்டோட உதவியால இப்ப அந்த கரடிகளால என்னை பிடிக்கவே முடியாது. இப்ப நான் நிம்மதியா அந்த மரத்தை வெட்டி கூறு போட்டு இந்த காட்டையே மைதானமாக்கிடலாம்.
நான் சந்தேகப்பட்டது சரிதான்டா. இப்ப நாம எங்க இருக்கணும் அவனுக்கு தெரியல, புரிஞ்சுதாடா?
ஏ லக்கோ, நில்லுடா.
ஆஹா, இவங்க எப்படி வந்தாங்க?
எங்க தப்பிக்க பாக்குற?
டேய் தம்பி நில்றா, இங்க பாரு, நான் சொல்றது கேளுடா.
என்னை ஏன்டா தடுத்த நீ?
அந்த விக்க நாம முட்டாளாக்கிடலாம். என்ன சொல்ற? இந்தா ஒண்ணு உனக்கு. இப்போ காட்டுல இருக்கிற மத்த விலங்கு கட்டியும் கொடுத்துருங்க, புரிஞ்சுதாடா ரான்சோ?
இதை நான் பண்ணிடுறேன், கவலைப்படாதீங்க.
ஒண்ணுமே புரியலையே, இது ஏன் வேலை செய்ய மாட்டேங்குதுன்னே தெரியல. ஒருவேளை இது ரிப்பேர் ஆயிடுதா? ஏய், ஒழுங்கா வேலை செஞ்சிரு, அப்படி இல்லைன்னா நான் உன்னையே குப்பை தொட்டியில போட்டுருவேன். ஆஹா, இது வேலை செய்யுது. சரி, அப்ப திரும்பவும் மரத்தை வெட்ட ஆரம்பிப்போம். அதுங்க இன்னமும் என்னைய விட்டு ரொம்ப தூரத்துல இருக்குங்க. சரி, ஆரம்பிப்போம்.
ஏ லக்கோ நில்லு, அந்த ரம்பத்தை கீழே போட்டுடு.
ஐயோ இல்ல, அதுங்க போயிடுச்சுங்க. என்னது, ஒருவேளை இது ரிப்பேர் தான் ஆயிடுச்சோ? இப்ப சரியா ஓடுதுன்னு நினைக்கிறேன். அவங்க என்கிட்ட வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க ரொம்ப தூரத்துல இருக்காங்க.
நீ ஏதாவது சொல்லணும்னா சொல்லிரு லக்கோ.
இது எப்படிடா சாத்தியம்? எப்படி? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
எங்க கிட்ட அடி வாங்கினதுக்கு அப்புறம் உனக்கு எல்லாம் புரியும்டா.
இங்க இருந்து ஓடிடுறாவுக்கு. ஆஹா, இப்ப இவ்வளவு எங்க இருந்து வந்தது? இப்ப இன்னும் நிறைய வருதுங்களே. இல்ல, இதுக்கு சாத்தியமே இல்ல. இவங்க என் கூட விளையாடுறாங்களா? ஆஹா, போச்சுடா. இது இப்போ ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்னதான் ஆச்சு? யாராங்க? சொல்லுங்கடா. உங்களால என்னைய பயமுறுத்த முடியாதுடா, நான் பயப்பட மாட்டேன்டா. வெளியே வாங்கடா கரடிகளா, நீங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்டா.
நான் மரத்தை வெட்டுறதை உங்களால தடுக்கவே முடியாதுடா, புரிஞ்சுதாடா அழுக்கு கரடிகளா?
அப்படியா? அத நாங்க பாத்துக்கிறோம்டா. டேய் தம்பி, நீ ரெடியாடா? வா. டேய் லக்கோ, நாங்க உன்னை புடிச்சிட்டோம்டா.
லக்கோ, நீ மாட்டிக்கிட்ட. இந்தா வாங்கிக்கோ, இத வாங்கிக்கோ.
நான் இவங்க கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டேனே, எனக்கு கெட்ட கனவு மாதிரி இருக்கு. யோ பாசு, நீ ஒண்ணுத்துக்கும் வேலையாக மாட்டையா? உன் கேஜெட்டை தூக்கி குப்பையில போடியா. ஐயா, எனக்கு மட்டும் ஏன் எப்பவும் இப்படியே நடக்குது?
நாம காட்டு மரங்களை காப்பாத்திட்டோம்.
நம்ம காட்டு மரங்களை காப்பாத்திட்டோம்.